அஸ்லாம் வலைக்கம் சின்ன சரத்துக்கார்க்கு எல்லாருக்கும் ஸ்வாகத்தம் என்னோட சிக்கன் ரெசிபி ஆக்கிடும் சிக்கன் கறி நல்ல டேஸ்ட்டுமாக விடும் சும்மே ஈஸி சின்னங்க டேஸ்ட் யாரா சும்மா ஈஸி இது அக்கடி கிடச்சோக்கா இதுக்கு இப்போ ஒரு மிக்சரு ஜார் எடுத்துகிட்டு இதுக்கு நான் ஒரு கேஜி சிக்கன் ஒரு கேஜி ரானே யார மீன்ட்டு அதுக்கு ஒரு நாலு நீர் நீருள்ளி ഇങ്ങനെ കട്ടാക്കിയിട്ട് മിക്സർ ജാറിൽ ഇടണം പിന്നെ ഒരു എട്ട് പത്ത് കായ്മലും പിന്നെ ഒരു ജണ്ട് പുലും ഇഞ്ചി ഒരു ജണ്ടിഞ്ചിടെ അത്ര വലിയ വലിയ ഇഞ്ചി കട്ടാക്കിയിട്ട് പിന്നെ ഒരു വലിയൊരു കണ്ട് വല്ലുല്ലി പിന്നെ ഒരു ഇടി ഒരു നല്ല കയ്യിൽ പിടിക്കിടത്ര കൊത്തമ്പരിച്ചപ്പ് എല്ലാം ഒട്ട് കിട്ടിട്ട് ഇത് നല്ല സണ്ണാർക്കണം തന്നെ അത് ബീത്തണോണ്ടില്ലേ இது நீருடோ இதரெல்லாம் தண்ணி ஆயிட்டே இத்தர அக்கணு வேணு இஷ்ட இன்னும் ஜண்டு பதாம் இட்ட இதே நான் மாத்திர இட்டு இதுக்கிப்பா கோலி இது இதெல்லாம் கலிக்கு க்ளீன் ஆக்கிட்டு இதை உப்பு மஞ்சள் ரொப்படி லிம்ப புள்ள தண்ணி வேணங்கு பித்தியோல்ல இன்னும் இல்லங்க இங்கே ம மசாலா அக்கடலே அர்ச்சல் அர்ச்சிரமே இதன்கிட்டு ஒரு அரைகிட்டே வீய்கோணு இது வலிக்க மாரினேட் ஆகும் இப்போ ஒரு கப் கப்பத்திர தயிர் பீத்தணும் உப்பு மஞ்சள் படி பின்ன தையர் பின் அரைச்ச மசாலா அஞ்சு வசத்திட்டு மசால இறக்கணும் அது கொத்தம்பரிச்சப்போ காய்மலோ இஞ்சி வெல்லி பின் நீருள்ளி அஞ்சு வசத்து ஒட்டி இட்டு மசாலே பின்ன உப்பு மஞ்சள் பொடி இட்டிட்டு இதில் தையறிட்டிட்டு மேரினேட் ஆக்கிட்டு ஈ மசாலையும் இட்டிட்டு ஒட்டு சொந்த மிக்ஸ் ஆக்கிட்டு இது ஒரு அரைகண்ட வச்சு விடும் இதுப்போ வச்சது இப்போ கேஸில் ஒரு இடை வச்சிட்டு அதுக்கொரு இதுக்கு எண்ணெய் ஆற ஒரு அரை அரைக்கப்புடு எத்திரம் எண்ணெய் விற்றுணும் ஏ எண்ணெய் எண்ணோடனும் கூட எண்ணெய் விற்கிறோம் அதுக்கு ஒரு நாலஞ்சு காய் மூலம் முறச்சிட்டு சின்ன ஒரு எட்டு பத்தாது கிட்டுற சென்னா இது யார் தெளி யாராக்கிடதுக்கு இட்டு தெல்ல தெல்லாக்கடைட்டேன் இங்கே ஒரு அரை கேஜி எல்லாம் ஆக்கிடும்ட்டேன் கொருடி இடணும் காய் மளவு இப்போ இது காய் மளவு இட்டு அது காயும் பத்துக்கும் அதுக்கு நாங்கள் மேரினேட் ஆக்கி வச்சு கோழிடு இதுக்குட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கணும் மிக்ஸ் ஆக்கிட்டு இதுக்கு உப்புடப்பொடி தெல்லிட்டு இக்கடை ஃபஸ்ட்டுக்கு வேணும் நோக்கிட்டு தெல்லு உப்படைப்பொடி இட்டு இதில் பேவு பட்டணும் இது எந்த சிரமே இல்லை காலி சுலபத்தில் விடும் അർജൻറ്റെല്ലാം ആക്കുമ്പോൾ ഇത് ഭാര്യ ഒരു നല്ലോ ഇത് ഇന്ന് ഉപ്പ് നോക്കിയിട്ട് പിന്നെ മഞ്ഞളുടെ പൊടിയും ഫസ്റ്റിഗട്ടിട്ട് ഇക്കെടെ ഇപ്പം ഇത് ഗരം മസാല ഇടണം ഒരു രണ്ട് ചമച്ച ഇത് ഗരം മസാല നാളാക്കിയത് ഇതിപ്പി ഇഷ്ടം നാല് ഗിഡ്രേ അതെല്ലാവർക്കും കിട്ടുന്ന എല്ലാത്തി ഗിഡ്റിലേ ഗരം മസാല അതി പൊടി ആ കൂടെ ഞാനും കാട്ടോർ ഉണ്ട് ഇതിൽ ഈ പൊടിയിലുണ്ടല്ലേ ഗരം മസാലയിൽ എല്ലാം ഉണ്ടാവ ഗരം മസാലയും എല്ലാം നമുക്ക് തകരം മസാല പിന്നെ ജീരക കൊത്തമ്പരി பின்ன நல்ல முளவும் வெடிசப்பும் எல்லாம் உண்டு அது பிடிச்சி வச்ச பொடி அது ரெண்டு சமச்ச இதுக்கு இட்டடும் அங்கே இட்டிட்டு ஒரு க சிக்கன் வேக பேடல்லே ஒரு ஜென்மன்பட்டு சைக்கி வந்து மையம் விந்துட்டாவிடும் வேற எந்த சுரமே இல்லை இதுக்கு டொமாட்டோ வேணும் இட்டல இல்லாட்டை அங்கே தயார் பீத்திடல அதே மையவிடும் சும்மா ஈஸியில் ஒரு வேக அர்ஜெண்டில் எந்த மசாலா பருத்துக்கணும் அது நீருலிக்காய்க்கணும் அங்கே எந்தும் இல்லை சாத்திர உலகும் ஒரு கறி இது டேஸ்டும் நல்ல கிடவா நெய்ச்சொருகு பத்திர சப்பாத்தி எல்லாம் நம்ம நாஷ்டத்துவும் ஆகிடும் காலிங்க பொட்டுச்சொருகும் ஆகிடும் நோக்கம் சந்த கண்டு பின்னோக்கிமே நல்ல டேஸ்டுண்டு இது சப்பாத்திக்கு நெய்ச்சொருகெல்லாம் இது நான் நெய்ச்சொருகா ஆக்கி நோக்கிரல்லே ஃப்ரெண்ட்ஸ் ஈ வீடியோ நீங்கள் இஷ்ட லைக்காரு ஷேர் ஆக்கூறு சப்ஸ்க்ரை ஆகிறும் முட்டத்தில் வெல்பட்டனும் பிரஸ் ஆக்கூர் அஸ்லாமலைக்கும்